இருக்கா?
ஆ, வளர்த்த அனுபவம் இருக்கு. இப்போ வளர்த்து நான் வித்துட்டு தான் போயிடுறேங்க.
நல்லா வளர்த்துறீங்க. ஆ, குட்டி வளர்த்து வித்துறீங்க.
ஆ ஆமாம், ஐநூ எண்ணூறுக்கு வாங்கினேன் ஒரு குட்டி.
ஆ,
வளர்த்து இப்போ ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்கேன்.
ஓ பரவாயில்லையே. ஆ, எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கின குட்டி அதே காசு வச்சு
வித்துட்டு இப்போ ரெண்டு குட்டி வாங்கிட்டு போயிருக்கேன்.
என்ன வாங்க.
ரெண்டுமே கையில ரொம்ப அழகான கடாயா ரெண்டு கடாயா வச்சிருக்கிறீங்க.
ஆமா, ரெண்டு கடை அண்ணன் தம்பி மாதிரி.
அண்ணன் தம்பி மாதிரி ஒரு பொட்டு ஒரு மயிலம்பாடி குட்டி.
ஆமா ஆமா, ரெண்டுமே ஒரே வீட்டுல உள்ளதுண்ணே. நமக்கு அண்ணன் வீட்டுல உள்ளது.
சரிங்க. ஆ, எப்படி வளர்த்தீங்க இது?
ஆமா, அவரு ஏன்னா இது ஒரு ஆசைக்கு அவர் வாங்கி வளர்த்தாப்புல, அதனால வந்திருக்கு.
சரிங்க. ம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனா ரெண்டு அறுபது ரூபா சொன்னோம்ண்ணே.
ஆ, என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
ஆமா, கேக்குறாங்க, கீழே மேல கேக்குறாங்க.
ஆ,
நம்ம கொஞ்சம் கொடுக்காம வச்சிருக்கோம்.
சரி, கீழே மேல கேட்டுட்டு இருக்கிறாங்க.
கீழே மேல கேட்டுட்டு.
எவ்வளவு வந்தா நீங்க விடலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
அண்ணே சரியா வந்தா கொஞ்சம் ஏறக்குறைய வந்தா கொடுக்கலாம்.
சரிங்க.
ஆமா,
ஆ, ஆனா இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
ஏன்னா குட்டி வரத்துக்கு கொஞ்சம் கம்மி.
ஆ,
கெடா குட்டி கொஞ்சம் பெருங்கால் குட்டி தான் கொஞ்சம் நிறைய வந்திருக்கு.
சரிங்க. ஆ,
நல்ல குட்டிக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி தான்.
கம்மிக்கு அதாவது நல்ல ஒரு இந்த மாதிரி குட்டிலாம் ஒரு ரெண்டு தான் வந்திருக்கு சந்தையில பார்க்க சுத்தி பார்த்தோம்னா ரெண்டு தான் டாப்பு.
ஆமா, இளங்கால் குட்டி கொஞ்சம் கம்மி. ஆமா, இன்னைக்கு வந்ததுல இந்த ரெண்டு தான் வந்திருக்கு. ஆமா ஆமா, நல்லா வந்திருக்கு.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயிலம்பாடி ஒரு பொட்டு வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
இதெல்லாம் ஒரு நாள் செலவு என்ன செலவு ஆகும் இதுக்கெல்லாம்?
ஏன்னா செலவு இது ரெண்டுக்கும் சேர்த்து முந்நூறுவா ஆகும்.
ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா செலவு.
ஆமா, முந்நூறுரூவா காலையில மத்தியானம் இந்த சாயந்தரம் மூணு நேரம் இற வைக்கணும்.
ஆ
ஒரு ஒரு நேரம் ரெண்டு நேரம் வச்சா இதெல்லாம் இன்னும் கிடாயாகாது.
ஆ ஆ, ஃபுல்லாவே கையற தான்.
மூணு நேரம் இற வச்சா தான் கிடாயாகும். ஆமா, கையறை தான்.
ஆ,
கையறை வச்சா தான் குட்டி இப்படி உண்டாகும்.
ம்,
சும்மா ஏறக்குறைய த பச்சை தண்ணியை வச்சோம் காட்டுல மேய்ச்சோம்னு இருந்தா நம்ம குட்டி உண்டாகாது.
உண்டாவாது.
ஆமா
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு தெளிவா வந்து வளர்த்துருக்கிறீங்க.
ஆமா, நல்லா வளர்ப்புண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே.
ஆமா, நல்லது.
சூப்பர். போட்ட குட்டியாண்ணே?
ரெண்டு பொட்டா குட்டி
சரிங்க. ஜோடி என்ன விலை வந்துச்சு?
ஜோடி ஒன்று தொள்ளாயிரம், ஒன்று ஆயிரத்தி ஐநூறு.
சரிங்க. ரெண்டு ஒரு தாய் பிள்ளை இல்லையா அப்பனா?
இல்லை இல்லை, வெவ்வேறு.
ஆனா வேற வேற மாதிரி இருக்கா? இது கொஞ்சம் பெருசு மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் சின்னது மாதிரி இருக்கு. ஆனா சரிங்க.
ஆமாம், சிறுசு வந்து தொள்ளாயிரம் ரூபா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் பார்த்தா எப்படி இருக்கு? கூடவா குறைவா?
நார்மலாகவே இருக்கு.
மக்கள் வந்தா திருப்தியா வாங்கலாம். ஏன் இந்த சின்ன குட்டி வாங்கியிருக்கீங்க?
திருப்தியாக தான் இருக்கு.
கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டா பெருசு வாங்கலாமே.
சின்ன குட்டி தான் லாபம், வளர்த்து வைக்கலாம்.
ஆ, வளர்த்து வித்துடலாம், இதான் லாபம்.
ஆ, இதான் லாபம்.
பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்களா அதுவும்?
பொட்டை குட்டி எல்லாமே ஒன்று தான்.
ஆ,
ஒன்று கறியை ஒன்று தானே.
அதானே வளரும், ஒண்ணு போலதான் வளரும்.
ஆ ஆ, நல்லா வளர்த்தலாம்.
இது வாங்கும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியா வேற கிடைக்கும்.
கம் நமக்கு கொஞ்சம் கஷ்டம், ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கஷ்டம் தானே, அப்புறம் பிரச்சனை இல்லை.
ஆ, கஷ்டப்பட்டா லாபம் இருக்கு.
ஆ, லாபம் இருக்கு, கண்டிப்பாக லாபம் இருக்கு.
ஆ, என்ன மாதிரி பால் கொடுக்கணும்?
நான் பாக்கெட் பால் தான் கொடுப்பேன்.
பாக்கெட் பால் தான்.
ஆமாம், காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று.
அனுபவம் இருக்கா உங்களுக்கு? வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ ஆ வளர்த்த அனுபவம் இருக்கு. இப்போ வளர்த்து நான் வித்துட்டு தான் போயிடுறேங்க.
நல்லா வளர்த்துறீங்க. ஆ, குட்டி வளர்த்து வித்துறீங்க.
ஆ ஆமாம், ஐநூ எண்ணூறுக்கு வாங்கினேன் ஒரு குட்டி.
ஆ,
வளர்த்து இப்போ ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்கேன்.
ஓ பரவாயில்லையே. ஆ, எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கின குட்டி.
திருப்பி ரெண்டு குட்டி வாங்கிட்டு போயிருக்கேன்.
அதே காசு வச்சு ரெண்டு வாங்கியாச்சு. ஒரு குட்டி வளர்த்து ரெண்டு குட்டியே வாங்கியாச்சு.
ஆமா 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 ஆமா.
சூப்பர்ண்ணே. ஆனா எ- நமக்கு எந்த ஊர்ண்ணே?
ஏன்னா தெ- தெற்கு நத்தம்.
சரிங்க சரிங்க. ஒரு நாளைக்கு என்ன அளவு பால் கொடுக்கணும்ண்ணே? தெரியாத மக்களுக்கு சொல்லுங்க.
ஒரு பாக்கெட்டு போதும், நூறு கிராம்.
ஒரு பாக்கெட்.
ஆமா, பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு.
சரிங்க சரிங்க
காலையில சாயங்காலம் ஒன்று, நைட் ஒன்று.
சரிங்க சரிங்க.
கூடால கொலை கட்டினா போதும், வேப்பங்குலை கட்டினா போதும்.
சரிண்ணே, ரொம்ப சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ, ரொம்ப நன்றி.
அண்ணே.
ஆ வணக்கம் சொல்லுங்க.
அண்ணா, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம்?
திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க. மூணுமே எட்டயபுரம் ஃபேமஸான பொட்டு குட்டி வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
ஆனா மூணுமே பால் கொடுக்கணும் போலயே.
மூணு ஆடு வச்சிருக்கோம்.
ஆ, எத்தனை ஆடு வச்சிருக்கிறீங்க?
அதில் செம்பரி ஆடு எங்கிட்ட நூறு ஆடு இருக்கு.
நூறு ஆடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
அந்த ஆட்டோட சேர்த்து விட்டுக்கலாம் என்னண்ணே? ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை நல்லா நல்ல நல்லா.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இது ரெண்டு ஐநூறுன்னு வாங்கியிருக்கு.
சரிங்க.
இது ரெண்டு நாலு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
அந்த பெரிய குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுவா, சின்ன குட்டி ரெண்டாயிரம் ரூபா கணக்கா?
ரெண்டாயிரம் ரூபா கணக்கு.
அப்புறம் கொஞ்சம் அதிகம் தானே இல்லையா?
ஆ எப்படி சார்?
விலை கொஞ்சம் அதிகம் தானே இல்லையா?
புரியல.
விலை அதிகம் தானே இல்லையா?
விலை அதிகம்தான், கொடுக்க மாட்டேங்காங்களே, ரொம்ப ஓவரா விலை சொல்லுதாங்க.
ஆ ஆ ஆ
அதனால சரி ஆட்டு நம்மளுக்கு ஆட்டுல வளைய போடலான்ட்டு வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
பால் போட்டு வளர்த்தோம்னா கட்டுப்படி ஆகாது.
ஆ
நம்ம சொந்த ஆடு வச்சிருக்கனால வளைய போடுறதுக்கு வாங்கியிருக்கு.
வலைய போட்டுறலாம்.
ஆ வளைய போட்டு ஆ வளைய வச்சிருவோம்.
தன்னால் வளைஞ்சு போன வலைய வச்சுருவீங்க.
ஆமா, ரெண்டே நல்லா வளைஞ்சிரும் வளைஞ்சிரும்.
எத்தனை நாள் ஆட்டை கட்டி போட வேண்டியது இருக்கும்? வளைஞ்சிரும். நாட்டாட்டுல அது வளைஞ்சிரும்.
நாட்டாடு இதே ஆடு ஒட்டாடு தான் வச்சிருக்கோம்.
ஓ, பொட்டாடே வச்சிருக்கிறீங்க. பொட்டாட்டிலே சேர்த்துக்கிடுமா? சரிங்க சரிங்க.
சேர்த்துக்கிடும்.
ஆனா இந்த குட்டி நல்லா உண்டாகணும்னா எவ்வளவு நாள் ஆகணும்?
உண்டாவதுக்கு எப்படி மூணு நாலு மாசம் ஆகும்.
நாலு மாசம். அதுக்குள்ள ஒரு ஆறு ரூபா ரேட்டுக்கு வித்துருமா?
அதுக்குள்ள என்ன வேங்கின ரேட்டுக்கு ஒத்துக்கலாம்.
ஆ
நம்ம ஆடு விரண்டு போய் ஒரு வருஷம் கழிச்சு நிக்கணும்.
ஆ ஓ, ஒரு குட்டியை வளர்த்துறோம் அப்படின்னு.
அது வரல சும்மா நிக்க வேண்டாம். ஒரு நாள் வாங்கி போட்டா குட்டியை வளர்த்துக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்கு.
சரி சரி. ஒரு லாபம் வரமா இருந்தீங்க.
நல்லா வாங்கி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். சரி, ரெண்டு இளங்குட்டி பால் குடி குட்டியே வாங்கியிருக்கீங்க.
ஆ
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
கொட்டைக்குட்டிண்ணே கொட்டைக்குட்டிண்ணே.
ரெண்டுமே பொட்டை குட்டி. என்ன காரணத்துக்காக இந்த பொட்டை குட்டியை தேர்வு செஞ்சுருக்கிறீங்க?
ஒரு ஆசைக்கு வளர்ப்ப வந்தேன்.
சரிங்க. இது எவ்வளவு நாள் வளர்த்தா கொஞ்சம் ஆடு தரமா வரும்னு?
இது அப்படியே வளர்க்குற மாதிரி தான் பிளானு.
ஃபுல்லாவே வளர்க்குறவங்க.
வீட்டிலேயே வளர்க்குற மாதிரி. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரிங்க. பால் கொடுக்க வேண்டியது இப்போ ஒரு நாளைக்கு குட்டிக்கு என்ன அளவு பால் கொடுக்கலாம்?
ஒரு முப்பது முப்பது ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ மாட்டுப்பாலா இல்லை எப்படிங்க?
காலையில் சாயங்காலமா அறுபது ரூபா கணக்கு ஆகும்.
பாக்கெட் பாலா?
மாட்டுப்பால் தானே, மாட்டுப்பால் தான்.
மாட்டுப்பால் தான். ஏன்னா மாட்டுப்பால் கொடுத்தா குட்டி எந்திரிச்சிரும் என்ன?
ஏஞ்சிரும் ஏஞ்சிரும்.
ஆனா இந்த மாதிரி குட்டியை வாங்கி வளர்த்தா ஒரு ஆசையில வாங்கிட்டு போறீங்க, இது வளர்த்தரலாமா?
வளர்த்துடலாண்ணே வளர்த்துடலாம்.
அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு.
சரிங்க. இந்த குட்டி வந்து பாத்தீங்கன்னா முத என்ன ரேட்டுக்கு சொன்னாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கோம்?
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டியா?
ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா. ஒரு குட்டி ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா ரேட்டு.
ஆமா
அதாவது நல்ல பொட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டிங்கிறதுனால ஆயிரம் ரூபா ரேட்டு கிடைச்சது தானே?
ஆமா ஆமா
சரிங்கண்ணே. ஆனா இந்த குட்டி ரெண்டுமே பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
கூட தானே.
கூட தான். இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கு என்னண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். சரி.
ஆ நன்றி.
ரெண்டுமே கிடா குட்டி தானா?
ஆ ஆமாண்ணே.
சரிங்க. ஜோடி என்ன விலை வந்துச்சுன்னு?
ஜோடி பதினாலாயிரம்ண்ணே.
பதினாலு.
ஆமாண்ணே.
பதினாலுங்கும் போது ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ரேட் ஆமாண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? இப்படி எப்படி நீங்க என்ன விலை கேட்டீங்க?
இது ரெண்டு மூணு மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணே.
ம் ஆ
நான் பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டேன். அவங்க பதினஞ்சு ரூபா சொல்லி பதினாலு ரூபான்னு கொடுத்தாங்க.
ஆறு ரூபா கணக்கு பண்ணீங்க.
ஆமாம்.
அவங்க ஏழாயிரம் ரூபா கணக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழாயிரம் ரூபான்னா நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் வளர்க்கணும், எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்?
ஆமாண்ணே. நம்ம ஒரு அஞ்சு ஆறு மாதம் வளர்க்கணுண்ணே.
ஆறு மாசம் வளர்த்தாதான் இதுல லாபங்கிறத எடுக்க முடியும் என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணே?
நாங்கள் மதுரை.
மதுரை. பைக்லேயே மதுரையா?
ஆமாம்.
பைக்லேயே மதுரை போறீங்க. சரிங்க, சூப்பருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மதுரைனாலே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்குட்டி அதிகமாக வாங்கி கொண்டு போய் வளர்க்குறீங்க. ரெண்டு தானா இல்லை மே வேற வேற எதுவும் வச்சுருக்கிறீங்களா?
ஆ இல்லை, ரெண்டு தானே.
ஆ ஆ அது வித்த பைசா வச்சு ஒன்று ரெண்டு வாங்கி விட்டுருவீங்க.
முன்னாடி வளர்த்ததை விற்றுட்டேன். இப்போ ரெண்டு வாங்கியிருக்கேன். ஆமாம், ரெண்டு வாங்கி.
ரெண்டு ரெண்டு மட்டும் தான் வளர்க்குறது உண்டு.
ஆமாம், ரெண்டு இல்லைன்னா மூணு.
சரிங்க சரிங்க. இதில் லாபம் இருக்கானே?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. சரிங்க சரிங்க. எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டுக்காண்டி அங்கேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் கொஞ்சம் பரவாயில்ல.
சரிங்க, மக்கள் வந்தால் வாங்கிடலாம்.
ஆமாம்.
சரிங்க. குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
இன்னைக்கு அது இருபது குட்டி கொண்டு வந்தோம்மா, அது முப்பது குட்டி.
சரிங்கண்ணே. முப்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமா.
அது நம்ம குட்டிகளா இல்லையாண்ணே?
இல்ல, அது தம்பி வேற ஆள் குட்டி.
அது வேற தம்பி குட்டி.
ஆமா,
சரிங்கண்ணே. இது நம்ம குட்டி தான்.
இது நம்ம குட்டி தான். பத்து குட்டி கொடுத்தாச்சு. அது துண்டா ஒதுக்கி போட்டுக்கிட்டு இருக்கு.
சரிங்க. அது ஜோடி என்ன ரேட்டுக்குண்ணே கொடுத்துருக்கு?
ஏம்மா பதிமூணு ரூபா சொன்னோம்.
சரிங்க.
என்ன பதினொன்று ஐநூறு, பதினொன்று பதினொன்று எண்ணூறு எண்ணூறு.
ஆ பதினொன்று எண்ணூறு. அதாவது நியாயமான விலைக்கு கொடுத்துருக்கீங்க, கரெக்டான விலை.
ஆமா கொடுத்துருக்கோமா. லாபம் இல்லை, லாபம் இல்லை.
ஆ
ஏதோ திருப்பி ஏத்துனா நட்டம் தானே.
நட்டம்.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு விற்பனை பண்ணியாச்சு. சரிங்கண்ணா. ஆனா இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? எல்லாருமே குறைவுன்னு தான் சொல்றாங்க.
சுமாரா தான், சுமாரா தான் இருக்குமா, சுமாரா இருக்கு.
ஆ சரிங்கண்ணே. ஆனா ஏன்னா நீங்க கரெக்டாக உண்மையை சொல்லிடுவீங்க, அதுக்கு தான் கேட்கேன்.
ஆ ரொம்ப ஆமா, சம்மதமா தான் இருக்குமா.
இன்னைக்கு கம்மி தானே?
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டி வாங்குறவங்களுக்கு அப்படின்னா லாபம்.
லாபம்.
குட்டி வாங்குறவங்களுக்கு உறுதியா லாபம்.
ஆமாம்மா, இந்த ஒரு ஒரு மாதம் போகணும்,
ஆ ஆ ஒரு மாசம் போனாதான் விற்பனை ஆகும்.
விற்பனை ஆகும்.
சரிங்க சரிங்கண்ணா. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி வளர்க்கணும்னா பத்து குட்டி வளர்த்தா லாபம் இருக்கும், இருபது குட்டி வளர்க்கணுமா?
என்னமா இருபது குட்டி வளர்க்கணும்.
ஆ சரிண்ணே சரிங்கண்ணே.
பத்து குட்டி வளர்த்து லாபம் கிடையாது. இருபது குட்டியா வளர்க்கணும். ஆமா, பூரா கிடா குட்டியா.
எல்லாமே கிடா குட்டி தான் இது எல்லாம். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
சரிம்மா.
அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
என்ன ஒரு பதினஞ்சு குட்டி இருக்கேன்.
எல்லாமே கிடா குட்டி தானே?
ஆமாம், எல்லாம் கடா குட்டி. ஆமாண்ணே.
ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி பதினஞ்சு சொன்னோம்ண்ணே.
பதினஞ்சு.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்கண்ணே?
இப்போ குட்டி சே சேல்ஸ் ஆகிட்டுண்ணே.
குட்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. என்ன ரேட்டுக்குன்னு முடிஞ்சதுக்கு?
ஆமாம். ஜோடி பதிமூணு ஐநூறு.
பதிமூணு ஐநூறு.
ஐநூறு. ஆமாண்ணே.
ஆனா பதிமூணு ஐநூறுனா இந்த குட்டி வாங்கிட்டு போய் நீ எவ்வளவு நாள் வளர்த்தா லாபம் கிடைக்கும்ண்ணே?
இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்ப்பாங்க, ஏழு மாதம்
ஆறு மாசம் ஏழு மாசம் உறுதியா வளர்க்கணும்.
கண்டிப்பாக இந்த. ஆமாம்,
இன்னைக்கு நிலவரம், சந்தையோட நிலவரம் எப்படிங்க இருக்கு?
பரவாயில்ல. இன்னைக்கு இன்னைக்கு பரவாயில்ல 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 பரவாயில்ல.
இன்னைக்கு நல்லா இருக்கு, பரவாயில்ல. மக்கள் வந்தா கொஞ்சம் வாங்கலாம். அண்ணே.
மக்கள் வந்து வாங்கலாம்ண்ணே.
சரிங்க சரிங்க. ஆனா அதாவது இந்த குட்டிகளுக்கு என்னென்ன தீவனங்கள் வச்சு வளர்த்தீங்க? இல்ல பால்குடி குட்டி தானா?
என்ன குட்டி ஒரே ஆட்டு மஞ்சள் குட்டி தான்.
சரிங்க சரிங்க
ஒரு மூணு டு ஒரு நாலு மாதம் குட்டி. நம்ம இன்னும் அந்த வாங்கிட்டு போகிறாலும் மேட்சுக்கு போய் வளர்க்கலாம், அல்லது வீ வீட்டில் போட்டு வளர்க்கலாம்.
சரிங்க. மேய்ச்சல் விட்டு வளர்க்கலாம், வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இந்த குட்டி எப்படினாலும் உண்டாயிரும்.
வீட்டில் ஒரு ஆறு மாதம் எப்படின்னா உண்டாயிரம் உண்டாயிரம்.
ஆனா ஒரிஜினல் பொட்டு.
ஒரு போட்டு குட்டி
சரிண்ணே, நல்ல ஃபேமஸான குட்டி. சரிண்ணே இதெல்லாம் வாங்கிட்டு போனா பக்ரீத்துக்கு நல்ல லாபம் தரும்.
அந்த ஃபேமஸ். ஆமா, இன்னும் ப- பக்ரீத்துக்கு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கு.
சரிங்க.
இன்னும் அப்படியே வளர்த்து அப்படியே செல் பண்ணிடலாம்.
விற்பனை பண்ணிடலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
கண்டிப்பா நன்றி நன்றி.
சூப்பர் சார். சேர்த்து எவ்வளோ வந்துச்சு?
மூணு குட்டி மூவாயிரம் மூவாயிரம்.
ஆ, ஒரு குட்டி எவ்வளோ வந்துச்சு? மூவாயிரம். மூணு குட்டி சேர்த்து. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாம். ஏ மூணு போட்டு தான்.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா? மூணு பொட்டை குட்டி தான்.
ஆமாம்.
இது வாங்கிட்டு போய் நீ எவ்வளோ நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
நாங்கள் இது எவ்வளோ நாள் குடிக்க அவ்வளோ நாள் கொடுப்போம்.
அவ்வளோ நாள் கொடுக்க வேண்டியதான்.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு?
சந்தை நல்லா தான் இருக்கியா?
பரவாயில்ல, மக்கள் வந்து திருப்தியா வாங்கிடலாம்.
ஆ ஆமாம்.
சரிங்க, சூப்பர். நாலும் சேர்த்து என்ன விலை வந்துச்சுங்க?
மொத்தம் இருபத்தி இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு.
சரிங்க, அதாவது நாலு குட்டியும் சேர்த்து.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்குங்க?
மூணு மூணு மாதம் ரெண்டு மாதம் குட்டி.
சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்க?
அந்த நாள் எங்கள் ஊர் ஏரியா மாதிரி இல்லை.
ஆ, உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
ஊர் ராஜபாளையம்.
ஓ,
ஆட்டில் ரேட்டு கம்மியாக இங்கிட்ட ரேட்டு அதிக அதிகமாக சொல்கிறீங்க.
அதானே அதானே.
இதுக்கு அங்கிட்டே பிடிச்சிட்டு போயிடலாம் போல.
சரிங்க. இந்த எட்டயபுரம் ஒரிஜினல் குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்க. இது குட்டியோட தேர்வுலாம் எப்படி இருந்துச்சு, எப்படிண்ணே?
ஐயா அஞ்சு ஐநூறு.